News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சிபிஐ இயக்குநரகத்தில் இரண்டு இயக்குநர்கள், சிபிஐ இயக்குனர் அலோக் வர்மாவிற்கும் ராகேஷ் அஸ்தானா சிறப்பு இயக்குநருக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் இரண்டு பேரையும் கட்டாய விடுப்பில் மத்திய அரசு அனுப்பியது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது. உச்சநீதிமன்றம் கட்டாய விடுப்பு உத்தரவை ரத்து செய்து மீண்டும் சிபிஐ இயக்குநராக அலோக் வர்மாவை பதவி நியமனம் செய்தது. அவர் பொறுப்பேற்ற மறுநாளே இதற்காக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நியமன குழு பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் நீதிபதி AK Sikri மூன்று பேரும் அடங்கிய குழு 2+1 என்ற முடிவில், அதாவது 2:1, அதாவது 2 பேர் பெரும்பான்மை முடிவில் அலோக் வர்மாவை நீக்க பிரதமரும் நீதிபதி AK சிக்ரியும் மீண்டும் உச்சநீதிமன்ற உத்தரவை மீறியும் நீக்கியிருக்கிறார்கள். அவரை தீயணைப்புத்துறைக்கு பதவி நீக்கம் செய்யப்பட்ட அலோக் வர்மா மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனே கார்கே இதற்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சிபிஐ இயக்குநரகத்தில் என்பதுதான் இன்றைய செய்திக்கான பேசுபொருள். எந்த தீயை அணைப்பதற்காக மாற்றப்பட்டார் சிபிஐ இயக்குனர் அலோக் வர்மா என்ற புள்ளியில் காங்கிரசிலிருந்து ஆனந்த் ஸ்ரீனிவாசன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
முதலில் இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பித்தது? இப்ப நியமன குழு கொடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
முதல்ல வந்து ரெண்டு காரணம் இருக்குது. ராகேஷ் அஸ்தானாங்கிறவரை வந்து ஸ்பெஷல் டைரக்டராக கவர்மெண்ட் போட்டு அவர் வந்து அலோக் வர்மாவோட பர்ஃபார்மன்ஸில் இன்டர்ஃபியர் பண்ணி பல முக்கிய கேஸ்கள், அதாவது இப்போ அருண் ஜேட்லி அவர்கள் ஒரு ஸ்கீம் போட்டிருக்காரு, 7,000 8,000 கோடி கடன் வாங்கிட்டு கடனை கட்டாமல் நாட்டு விட்டு ஓடி போகிற ஸ்கீமை, அதில் வந்து இந்த சிபிஐ வந்து லுக் அவுட் நோட்டீஸாக மாற்றுறதுல ஆலோக் வர்மா என்ன சொல்கிறாருன்னா, ராகேஷ் அஸ்தானா தான் பணத்தை வாங்கிட்டு இதை பண்ணார். அது ஆதாரபூர்வமாக நிதின் சந்திரேசான்னு ஒரு கேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாட்டிறைச்சி கேஸில் ஒரு முஸ்லீம் குரேஷிங்கிற ஒரு முஸ்லீம்லையும் பணம் கொடுத்ததா எவிடன்ஸோட பிடிச்சதா அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி விஜய் மல்லையா கேஸ்லேயும் அவர் இன்வால்வ்டுன்னு சொல்லி அவர் வந்து அவர் மேலே கேஸ் புக் பண்ணியிருக்கிறார். அதாவது பேங்க்கை ஏமாற்றி 8,000 9,000 கோடி ஓடி போய். இந்த நிதின் சந்திரேசாவுக்கும் ராகேஷ் ஆஸ்தானாவுக்கும் நிறைய நெருக்க தொடர்பு இருக்கிறதாகவும், நிதின் சந்தேசரா வீட்டில் தான் இவரோட பொண்ணு கல்யாணம் நடந்ததாகவும், 5 ஸ்டார் ஹோட்டலில் ரிசப்ஷன் கொடுத்ததாகவும் நல்ல எவிடன்ஸும் போட்டு புக் பண்ணி கேஸை உள்ளே வச்சிட்டாங்க. இதே சமயத்தில் பிரசாந்த் பூஷன், யஷ்வந்த் சின்ஹா அண்ட் அருண் சூரி, இதில் 2 பேர் முன்னாடி பிஜேபி ஆளுங்க. இவங்க வந்து இந்த ராஃபேல் டீலை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு ப்ரிலிமினரி என்கொயரிக்கு ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்தாங்க.
இந்த ஆலோக் வர்மாவை வந்து பிஜேபி தான் நியமனம் பண்ணிட்டு அன்றைக்கே வந்து நாங்கள் மல்லிகார்ஜுன் கார்கே ஆலோக் வர்மா சரியான கேண்டிடேட் இல்லைங்கிறத பதிவு பண்ணியிருக்கார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த சமயத்துலேருந்து அவரை வந்து ஆலோக் வர்மா அவரோட ஃபஸ்ட் சாய்ஸ் கிடையாது. குஜராத்லேருந்து வந்த ராகேஷ் அஸ்தானா தான் அவர் முதல் சாய்ஸு. ஸோ மேலாக ஆலோக் வர்மாவை போட்டு ராகேஷ் அஸ்தானாவை பின்னாடி போட்டு வேறு நடத்தணும்னு பார்த்ததில் ராகேஷ் அஸ்தானா வந்து இந்த ஸ்கீம்லலாம் இப்போ இப்படி பண்ணுறதை அவர் கண்டுபிடிச்சி அவர் கேஸ் போட்டார் அவர் மேலே. ரெண்டாவது, பிரதமருக்கு பயம் வந்துடுச்சு, ராஃபேல் ஸ்கீம் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டுருவாரோன்னு. அந்த எஃப்ஐஆரை போடாமல் தடுக்கிறதுக்கு தான் நடுராத்திரியில் முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுராத்திரியில்
நீங்கள் அதாவது காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்து இயக்குனராக கொண்டு வந்த அலோக் வர்மா, பாஜகவே கொண்டு வந்த அலோக் வர்மா, நீங்க சொன்னதுடைய அந்த கருத்தின்படியே எப்படி வந்து இப்ப வந்து எதிராக செயல்படுவார் அப்படின்னு ஒரு அச்சம் வரும் பிரதமருக்கு?
அதை நான் கேட்குறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லாட்டா நடுராத்திரியில் எதுக்கு மாற்றணும்? சிவிசி, அதாவது சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் சொல்கிறேன். நீ இந்த 2-3 பேரை கூப்பிட்டதை நீங்கள் அன்றைக்கே கூப்பிட்டு 3 பேரை நடுராத்திரியில் கூப்பிட்டு இது மாதிரி இவர் இப்படிலாம் தவறு பண்ணுறாரு, இவரை மாற்றணும்னு அன்றைக்கே சொல்லியிருக்கலாம். ஹை ஹேண்டடாக ஒரு நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவாலை வச்சுக்கிட்டு அவர் ஆஃபீஸை சீல் பண்ணி வெளில தள்ளினாங்க. அது இல்லீகல்னு இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. இதில் என்ன நம்மளுக்கு இது வருது? ஏன்னா இல்லாட்டா எதுக்கு பிரதமர் மாற்றணும்? தனியாக கூப்பிட்டு 2 1:1 மீட்டிங் போட்டிருக்கார் பிரதமர். அலோக் வர்மா என்ன சொல்கிறார், பிரதமர் என்னை கூப்பிட்டு ஒரு ரெண்டு வாட்டி 1 மணி நேரம் 1 மணி நேரம் நான் தனியாக பேசினேங்கிறாரு. ஒரு சிபிஐ அஃபீஷியலு இண்டிபெண்ட் அத்தாரிட்டின்னு சுப்ரீம் கோர்ட் லலித் நாராயண் கேஸில் சொன்ன ஆஃபீஸில் தனியாக கூப்பிட்டு பிரதமர் பேசுறதுக்கு என்ன வழி? அப்போ வந்து
இது எல்லாமே உச்சநீதிமன்றம் கணக்கில் கொண்டு அவருடைய கட்டாய விடுப்பு, அவரை பதவி நீக்கம் செய்தது செல்லாதுன்னு திரும்ப பொறுப்பேற்பதற்கான உத்தரவை போட்டுட்டாங்க.
உத்தரவுன்னு போட்டுட்டாங்க.
சரி, ஆனால் அவர் மீது இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டுக்காக கொள்கை முடிவுல அவர் தலையிடக்கூடாதுங்கிற ஒரு உத்தரவையும் நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது.
இல்லை இல்லை இல்லை, அது என்ன இல்லை, அப்படி சொல்லலை. ஒரு வாரத்துக்குள்ளே இந்த செலெக்ஷன் கமிட்டி திரும்பி கூடி அவர் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கும் தெரியல.
அதற்குள் அந்த இடைக்காலத்துக்குள்ள எந்த கொள்கை முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது.
அவர் எடுக்கலை. இதில் இந்த கொள்கை மீட்டிங்கில் கூட இந்த மீட்டிங்கில் மல்லிகார்ஜுன் கார்கே ஒரு 6 பேஜ் நோட்டு கொடுத்துருக்காரு. அவர் தவறு பண்ணலைன்னுலாம் சொல்ல, ஒரு 6-7 பேஜ் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு பப்ளிக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு ஒன்று இருக்குது. பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்ன சொல்லுதுன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னு அவரோட ரிப்போர்ட்டையும் நீங்கள் கேட்கணும். இப்போ நீங்கள் வந்து குற்றம் சாத்திட்டீங்க, இப்படி பண்ணிட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்க, ஊழல் பண்ணிட்டீங்கன்னு நான் சொன்னேன்னா உங்களையும் கூப்பிட்டு நான் விசாரிக்கணும். ஒருத்தரை கண்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து கூப்பிட்டு விசாரிக்கணும், இதெல்லாம் நடந்ததாப்பா, இதெல்லாம் உன்னை பற்றி குற்றம் இருக்குது, இதெல்லாம் எவிடன்ஸுன்னு எவிடன்ஸே கொடுக்கலங்கிறத அவர் எழுதியிருக்கார். அந்த செலெக்ஷன் கமிட்டி மீட்டிங்கில் டேப்லர் காலம் போட்டு இப்போ சொல்லியிருக்கிறாரு, எந்த ஆதாரமும் என் கண்ணுக்கு முன்னாடி வரலை அப்படிங்கிறத எழுதியிருக்கார். யார்? மல்லிகார்ஜுன் கார்கே. இந்த ஆதாரம் தான் கொடுக்காதனால அவரை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு முடிவு எடுக்கலாம்னு தான் சொல்லியிருக்காரு மல்லிகார்ஜுன் கார்கே. என்ன சொல்கிறாரு, மீட்டிங்கில் அவரையும் கூப்பிடுங்க. அவர் என்ன சொல்கிறார், அவருக்கு அகேன்ஸ்டாக இந்த குற்றச்சாட்டெல்லாம் வச்சுருக்கோம், இந்த குற்றச்சாட்டுக்கு அகேன்ஸ்டாக அவர் என்னெல்லாம் பதில் சொல்கிறாருன்னு பாருங்கள். திருப்திகரமான பதில் அவரால் கொடுக்க முடியலன்னா அவரை மாற்றிடுவோன்னு தான் சொல்கிறார் மல்லிகார்ஜுன் கார்கே. அவரையே கூப்பிடாம அவரோட பொசிஷனையே கேட்காம நீங்கள் பாட்டுக்கு மாற்றினா என்னன்னு ஒரு
3 பேர் கொண்ட நியமன குழுவில் 2:1 அப்படின்னு வரும் பொழுது பெரும்பான்மையாக சரி பிரதமர் மோடிக்கு நீங்கள் காங்கிரஸ் தரப்பிலிருந்து அது பாஜக ஒரு உள்நோக்கத்தோட பார்க்கிறாங்க அப்படிங்கிற வாதத்திற்கே எடுத்துக்கொண்டாலும் நீதிபதி AK Sikri கூட இருந்திருக்கிறாரே.
அது அப்போ நான் ரொம்ப நான் சொல்லட்டுமா? சரி, நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு நீதிபதிக்கு முன்னாடி உண்மையை சொன்னால் தான் கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட் எடுக்க முடியும். அது போக போக வரப்போகுது. சுப்ரீம் கோர்ட்லேயே அருண் ஜேட்லி அவர்கள் தப்பான அஃபிடவிட்டை சீல்டு கவரில் போட்டாங்கிறது இப்போ உண்மையாகிவிட்டது. அதாவது இந்த ரஃபேல் ஊழல் விமானத்தெல்லாம் நாங்கள் முன்னாடியே கொடுத்தோம், சிஏஜிகிட்ட சிஏஜி ரிப்போர்ட்டு கொடுத்துருச்சு. அந்த ரிப்போர்ட்டை வந்து பிஏசி சேர்மன்கிட்ட வச்சுட்டோம். அந்த பிஏசி சேர்மன் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாருன்னு எழுதிட்டாங்க ஜட்ஜ்மெண்ட்டில். இதே நீதிபதிகள் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற நீதிபதிகள் இது மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டாங்க. உடனே மல்லிகார்ஜுன் கார்கேயும் பிஏசி கமிட்டியில் இருக்கிறவங்களாம் இது மாதிரி ரிப்போர்ட்டு எங்களுக்கு வரலையே, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்குன்னு கேட்டோன்னா சுப்ரீம் கோர்ட்டில் டைப்போகிராஃபிக்கல் எரருங்கிறாங்க. எய்தர் சுப்ரீம் கோர்ட்டில் எய்தர் பொய் சொல்லி பொய் சாட்சி கொடுத்துருக்காங்க, அஃபிடவிட்டில் பொய் சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்கள் டைப்போகிராஃபிக்கல் எரர்லாம் கிடையாது, பொய் சொல்லியிருக்கீங்க, சீல்டு கவரில் பொய் சொல்லியிருக்கீங்க. இல்லை நீங்கள் சொல்கிறீங்க நீதிபதிக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு, ஏதாவது ஒன்று தான் உண்மையாக இருக்க முடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த ரிப்போர்ட்லாம் இதுக்கிட்ட கொடுத்துருக்கு, எது பார்லிமெண்ட்டுக்கு கொடுத்தாச்சுன்னு எழுதியிருக்கு. அதை வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் எழுதியிருக்காங்க. 3 ஜட்ஜு, சீனியர் ஜட்ஜுகள் எழுதியிருக்கார்கள். அந்த பொய்யின் ஆதாரத்தில் அவர் பாவம் சிக்ரி தப்பான ஜட்ஜ்மெண்ட், அதை பொய்யா உண்மையான்னு கேட்கறதுக்கு தான் நாங்கள் ஆலோக் வர்மாவை கூப்பிட சொல்கிறோம். நீங்கள் இதெல்லாம் குற்றச்சாட்டுன்னு சொல்கிறீங்க. ஒரு வாட்டி சுப்ரீம் கோர்ட்டில் ஆல்ரெடி பொய் சொன்னது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிட்டு விட்டது. அதாவது என்ன சொல்லியிருக்கீங்க, பார்லிமெண்ட்டில் சிஏஜிகிட்ட கொடுத்துட்டோம், சிஏஜி வந்து பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டிக்கு ராஃபேல் டீல்ஸோட உண்மையெல்லாம் சொல்லியாச்சு, அந்த உண்மை வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி போட்டாச்சுன்னு ஜட்ஜ்மெண்ட்டில் எழுதியிருக்கு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் டைப்பிங் எரர், நான் டைப்பிங் எரர்னா பொய் சொல்லியிருக்கீங்கன்னு ஒத்துக்கிறீங்க. அந்த சீல்டு கவரில் அருண் ஜேட்லி தான் ரெடி பண்ணார்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ அந்த சீல்டு கவரில் பொய் யார் எழுதினாங்க? அருண் ஜேட்லிங்கிறது தவறு, யாரோ கவர்மெண்ட் சார்பாக பொய் சொல்லியிருக்காங்க. ஒரு நடக்காத விஷயத்தை சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த மாதிரி எழுதியிருக்காங்க. கரெக்டு தானே நான் சொல்லுது? வந்தது இல்லை ஜட்ஜ்மெண்ட்டு. சிஏஜிக்கு முன்னாடி அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருக்கோம், சிஏஜி ரிப்போர்ட்டு போட்டு அந்த ரிப்போர்ட்டு பிஏசி கமிட்டிக்கு வந்துருச்சு, அந்த கமிட்டி வந்து ரிப்போர்ட்டை பார்லிமெண்ட்டில் போட்டுடுச்சுன்னு. பிஏசி சேர்மனே மல்லிகார்ஜுன் கார்கே தானேங்க. அவர் எந்த ரிப்போர்ட்டை என்கிட்ட காமிங்கிறாருங்க, நான் கண்ணால் பார்க்காத ரிப்போர்ட்டை எப்படி நான் பார்லிமெண்ட்டுக்கு கொடுக்க முடியுங்கிறாரு. ஆகில சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தப்பாக ஒன்றும் சொல்ல, அவருக்கு முன்னாடி பிரதமர் பொய் சொல்லியிருக்கிறார். அந்த பொய் அம்பலமாகறதுக்கு டைம் ஆகும்.
எடுத்த உடனே ஜட்ஜ் வந்து பிரதமர் பொய்ன்னு சொல்ல முடியாது. இப்போ அந்த ராஃபேல் ஜட்ஜ்மெண்ட்டை சைலண்ட்டாக இருக்குது சுப்ரீம் கோர்ட்டு.
இல்ல அந்த இடத்தில் அதாவது
இல்லை, நான் கிளியராக சொல்கிறேன், ஆதாரங்களே தப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு.
அலோக் வர்மா வந்து ரஃபேல் தொடர்பான, அதாவது ரஃபேல் ஊழல் தொடர்பான ஆவணங்களுடைய ஆதாரங்களை எல்லாம் திரட்டினார்.
ஆமாம், அவர் கேட்டிருக்காரே, அதுக்கு இருக்கு.
அப்படி திரட்டினதுனாலதான் அலோக் வர்மா மீது நடவடிக்கை.
ஆமாம் ஆமாம், உண்மை அதுதானேம்மா,
நீங்களே சொல்றீங்க அலோக் வர்மாவை நியமிக்கும் போதே அவர் மீது வந்து அவர் மேல பல ஊழல் குற்றச்சாட்டு
நாங்கள் அப்போஸ் பண்ணோங்கிறது உண்மைதான். ஊழல்னு நாங்கள் சொல்லுது, பட் தவறாக பேசக்கூடாது.
ஒரு 6 நேற்றைக்கு இல்ல நான் ஒரு 6 காரணங்கள் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அதான் 6 காரணம் வந்து கொஞ்சம் இருங்க, எனக்கு கொஞ்சம்
நேற்றைக்கு அந்த நியமன குழுவுல ஒரு 6 காரணங்கள் அவரை பணி நீக்கம் செய்வதற்குன்னு சொல்றாங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்கம்மா.
அந்த இடத்துல இருந்து தான் கேள்வி.
நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு நாங்கள் அந்த ஊழல் பண்ணலைன்னு நாங்கள் சொல்லலை. ஒரு ஊழல் இருக்குன்னு நீங்கள், ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் ஆல்ரெடி ஃபால்ஸ் அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன்னு நீங்களே ஒத்துருக்கீங்க. இந்த நீங்கள் கொடுத்துருக்க சாட்சி உண்மையா இல்லையான்னு அந்த ஆளை கூப்பிட்டு கேட்டால் தானே விசாரிக்க முடியும் தானே சொன்னோம். நாங்கள் என்ன சொன்னோம், அலோக் வர்மா வந்து இயேசுநாதர் தப்பே பண்ண மாட்டார் நான் சொன்னோம். யோ, நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போங்கிறதுக்கு முன்னாடியே தூக்கணும்னு ஏன் சொல்கிறீங்க? ஒரு சீனியர் ஆஃபீஸர் இருங்க, நீங்கள் செலக்ட் பண்ண ஒரு சீனியர் ஆஃபீஸர் நீங்களே செலக்ட் பண்ணியிருக்கீங்க, பிரதமர் தான் செலக்ட் பண்ணியிருக்கார். அவர் மேலே நீங்களே ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, நீங்களே இப்போ சாட்சி சொல்லி நீங்களே தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். வாய்ப்பே கொடுக்காம நாங்கள் தீர்ப்பு எடுக்கோங்கிறது ஆணைக்கு டிக்டேட்டர்ஷிப். It's a dictatorship. இதுதான் நாங்கள் முன்னாடிலேன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு டெமோக்ரஸினா என்ன, அவனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. கோர்ட்டுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு இருக்குல்ல சார், ஒரு பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு ஒன்று இருக்குல்ல. அவர் தவறே பண்ணியிருந்தாலும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. அந்த வாய்ப்பை ஏன் மறுக்கப்பட்டது? நீங்கள் ஏன் சுப்ரீம் கோர்ட்டில் ஃபால்ஸ் அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கீங்க? அப்புறம் டைப்பாகிராஃபிக்கல் யாரோன்னு ஏன் பூசி மூழ்கிறீங்க? சொல்கிறதெல்லாம் பொய். ஹெச்ஏஎலுக்கு 1 லட்சம் கோடி ஆர்டர் கொடுத்தேன்னு ஒரு பொய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் 75,000 கோடி கொடுக்க போகிறோம், 25,000 கோடி கொடுத்தாச்சுன்னாங்க. அதுக்கப்புறம் என்னடா இப்போ அந்த ஹெச்ஏஎல்காரன் ப்ரெஸ் மீட் போட்டு என்ன சொல்கிறான், எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லைங்க, 1000 கோடி கடன் வாங்கினாங்கிறான். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பைசா கூட ஆர்டர் வந்தது இல்லைங்கிறான். பிளெயின் வாங்கினதுக்கு 20,000 கோடி காசை கொடுக்க மாட்டேங்குது கவர்மெண்ட்டு. ரஃபேல் 5 வருஷம் கழிச்சு, ஒரு வருஷத்துக்கு கழிச்சு ஒரு பிளெயின் வந்து 36 பிளெயின் வரத்துக்கு 5 வருஷம் ஆகுங்குது கவர்மெண்ட்டுக்கு. அதுக்கு முன்னாடியே 20,000 கோடி அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்க.
இல்ல இது வெவ்வேறு பிரச்சனைகளை நாம இதோட சேர்த்து கொள்ள வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணணும், அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
இல்ல இந்த இன்வெஸ்டிகேஷனை பத்தி நாம பேசுவோம்.
அதான் அதே தான் இந்த இல்லை இல்லை, இந்த 20,000 கோடி ஏன் பிரதமர் கொடுத்தார்?
இப்ப இன்னைக்கு அதை பத்தி பேசும் பொழுது
நாங்கள் என்ன கேட்குறோன்னா, ஹெச்ஏல சேர வேண்டிய பணத்தை எடுத்து இருங்க இருங்க நான் இல்லை இல்லை, அந்த கேட்ட கேள்விக்கு இல்லை இருங்க, நான் சொல்கிறதுக்கு பதில் சொல்ல விடணும்.
அது இன்னொரு விவாதம் சார், அது இன்னொரு விவாதம். நான் கேட்ட கேள்வி நேரடியான கேள்வின்னு இல்ல. மக்கள் கிட்ட நீங்க வந்து தொடர்ந்து நம்ம பேசுறதை ஏற்கனவே ரொம்ப டெக்னிக்கலா பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் பூசி முடிக்கிறதுக்கு தான். இல்லை டெக்னிக்கலாக மக்களுக்கு இல்லை
மக்கள் கிட்ட வெறும் வந்து டெக்னிக்கல் ஐட்டம்ஸா நீங்க ஊழல் குற்றச்சாட்டுகளை அடுக்குனா மக்கள் கன்வே ஆக மாட்டாங்க.
இல்லை இல்லை டெக்னிக்கலே நான் சொல்ல இது சரி, அதாவது நான் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்கிறோம். பிரதமர் ஒரு கார்மெண்ட்டுக்கு ஹெச்ஏஎலுக்கு கொடுக்க வேண்டிய 20,000 கோடியை எடுத்து ஃப்ரான்ஸில் ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாரு. அதை சிபிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணுது, எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்குறோம் சிபிஐ. உடனே அவனை டிஸ்மிஸ் பண்ணுறாரு. அவ்வளோதான், இதில் டெக்னிக்கல் ஒன்றுமே கிடையாது. சிபிஐ ஹெச்ஏஎலுக்கு ஆல்ரெடி சப்ளை பண்ண பிளேனுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காம வெளிநாட்டில் இருக்கிற வெளிநாட்டு முதலாட்டு கம்பெனிக்கு 20,000 கோடி காசு கொடுத்துருக்காரு. இவர் ஃபைல் கேட்குறாரு. நீ எப்படி ஃபைல் கேட்கணான்னு வேலையை விட்டு அனுப்புகிறார் மிடில் ஆஃப் the நைட்டில். சுப்ரீம் கோர்ட்டில் பொய் சொன்னது எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் உடனே இவர் ஒன்று அலோக் வர்மா நியாயம்னு நாங்கள் சொல்லவே இல்லை. அந்த பேஜில் என்ன சொல்லியிருக்காரு? ஆறு குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு? நீங்கள் சொல்லியிருக்கீங்க குற்றச்சாட்டு, உங்களால் எவிடன்ஸ் வைக்க முடியல.
அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் அந்த 3 பேர் கொண்ட குழுவே சொல்றாங்க. இதற்கான விசாரணைகள்
3 பேர் குழு சொல்லலை, சிவிசி சொல்லுது.
சிவிசியுடைய அறிக்கையின் அடிப்படையில் அந்த விசாரணை நடக்குது. விசாரணைக்கு அப்புறம்தான் பிரதமரும்
கரெக்ட். விசாரணை நடக்கலை. விசாரணைங்கிறதுனா அவரையும் கூப்பிட்டு அப்படி.
அந்த அறிக்கையை ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு கூட்டம்னே வச்சுக்கிடுவோம்.
ஆமாம் ஆமாம், ஆய்வு தான்.
உங்களுடைய அறிக்கை சிவிசி கொடுத்த
விசாரணைனா இல்லை இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்ச உங்களளவு எனக்கு தமிழ் தெரியாது. தமிழ் தெரிஞ்சு விசாரணைனா அவரையும் கூப்பிடணுங்க.
அந்த அடிப்படையில தான் நான் சொன்னேன்.
பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸே போ.
விசாரணையை மாத்திக்கிட்டு ஆய்வுன்னு நான் சொன்னதுக்கான அடிப்படை அதுதான். அறிக்கையின் அடிப்படையிலான ஆய்வு கூட்டத்துல ஒரு 6 காரணங்களை முன்வைத்து அவருடைய நீக்கத்தை செல்லுன்னு இவங்க சொல்றாங்க. இப்ப தீயணைப்பு துறைக்கு மாற்றாங்க அவங்கள, அவரை வந்து மாத்துறாங்க. இடைக்காலமா நாகேஸ்வர ராவ் ஏற்கனவே நியமிக்கப்பட்டவர் தற்காலிகமா இருப்பார்னு சொல்றாங்க. இது இந்த நடவடிக்கைகள்ல ரஃபேலை காரணம் காண்பிக்கும் போது ராகுல் காந்தி இது சிபிஐக்குள்ள அதாவது பாஜகவுடைய தலையீடு இருக்கா, அரசு நிர்வாகம் சார்ந்த தலையீடா? நீங்க இதுவரைக்கும் குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது ஒரு பாஜக தரப்பிலிருந்து தான் வைக்கப்படுவதா?
நான் வந்து பிரதமரோட டைரக்ட் இன்டர்வென்ஷன், பிரதமர் தான் இன்வால்வ்டு. பிரதமர் வந்து இவரே ஒரு டேப்பில் சொல்லியிருக்கிறாரு, மனோகர் பாரிக்கரை என்ன ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா ஃபைலும் என்கிட்ட என் பெட்ரூமில் பத்திரமா வச்சுருக்கேன்னு சொன்னதா ஒரு மினிஸ்டர் சொல்கிறார். ஒரு மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, டேப்பில் கேபினெட் மீட்டிங்கில் ஓப்பனாக அவர் சொல்கிறாரு, ஃபைலெல்லாம் என்கிட்ட வீட்டில் இருக்குது.
அந்த டேப் பத்தி பேசினா நிறைய பேசலாம்.
அல்ல சொல்கிறேன்.
ஆனா இன்னொரு கேள்வி இருக்கு. அந்த டேப்பை பார்லிமெண்ட்ல கொடுங்க, கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அதனால பிரதமர் தான் நாங்கள் கொடுக்குறோன்ட்டோமே. இப்போ என்ன சொல்கிறாரு அதையும் நான் சொல்லிடுறேன். அந்த டேப்பை நான் ப்ளே பண்ணட்டுமான்னு 3 வாட்டி, ஒரு வாட்டி இல்லை, எங்கள் தலைவர் 3 வாட்டி கேட்டார், ஒரு வாட்டி கேட்கல, 3 வாட்டி கேட்குறாரு. சுமித்ரா மகாஜன் பயந்து அந்த டேப்பை ப்ளே பண்ணக்கூடாதுன்னு அருண் ஜேட்லி சொல்கிறாரு. ஆத்தென்டிகேட் பண்ணுன்னு. ஆத்தென்டிகேட் பண்ணால் பிஜேபிக்கு மினிஸ்டர் வாய்ஸ் கொடுக்கணும். ஆத்தென்டிகேட்டுங்கிற வார்த்தைனா என்ன? அந்த டேப்பு உண்மையானதுன்னு ராகுல் காந்தியை சொல்லுங்கிறாங்க. அப்போ அவங்களோட மினிஸ்டர் தானே வாய்ஸ் டெஸ்ட் கொடுத்தா தானே அது உண்மையா இல்லையான்னு தெரியட்டும். மினிஸ்டர் வாய்ஸ் டெஸ்ட் தரமாட்டார். பார்லிமெண்ட்டில் ப்ளே பண்ணக்கூடாதுன்னு அருண் ஜேட்லி கோரிக்கையை ஏற்றிப்பாங்க.
அந்த டேப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, மனோகர் பாரிக்கர் சொல்லிட்டாரு, ஃபைலெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது மனோகர் பாரிக்கர் திரும்பி திரும்பி சொல்கிறார், நான் இல்லவே இல்லை, ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டரை கேட்காமே அந்த டிசிஷன் எடுக்கப்பட்டதுன்னு. அப்போ ஏதோ ஒன்று சரியில்லை அதில். நீங்கள் சீல்டு கவரில் பொய் சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னு ஒத்துட்ருக்கீங்க. எல்லாம் இருக்கும்போது யார் இந்த முடிவு எடுத்தது? பிரதமர் எடுத்திருக்கிறார். ஒலாந்து என்ன சொல்கிறாரு, இவரோட ப்ரெஷரில் தான் நான் பண்ணேன்னு. நான் என்ன நியாயம் கேட்குறீங்க? 5 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு கம்பெனி ஆரம்பிப்பீங்க, 30,000 கோடி கான்ட்ராக்ட் 10 நாளில் கொடுப்பீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞரும் 5 லட்ச ரூபா போட்டு கம்பெனி ஆரம்பிப்பான்ல. நீங்கள் 5 லட்ச ரூபா கம்பெனி இல்லை நான்
இது நாம பேசலாம். நமக்கு தற்போது பாஜக தரப்பிலிருந்து இதற்கு அவர்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கேட்கலாம். KT Raghavan நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உச்சநீதிமன்றம் அலோக் வர்மா மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை கட்டாய விடுப்பை ரத்து செய்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. மீண்டும் நியமன குழு அந்த சிவிசி கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில அலோக் வர்மா மீது மீண்டும் நடவடிக்கை எடுத்து அவரை அந்த பொறுப்பிலிருந்து நீக்கி இருக்கிறது.
ம்.
இதை முதல்ல எப்படி பார்க்கறீங்க நீங்க?
உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பையும் நீங்க பாருங்க என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு. அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி இந்த டீம் செலெக்ஷன் கமிட்டியில போய் இதை முடிவு பண்ணணும், நீங்களா பண்ணக்கூடாது. அதனால ஒரு வாரத்துக்குள்ள அந்த கமிட்டி முடிவை கூட அந்த கமிட்டி கூட வேண்டும், முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ப்ராசஸ் அவரை ரிமூவ் பண்ணணும்னா இதுதான் ப்ராசஸ். அந்த ப்ராசஸை நீங்க 1 வீக்குள்ள அந்த கமிட்டி முடிவு பண்ணி அதுல அவரை நீக்கலாமா வேண்டாமா வச்சுக்கலாமாங்கிறத நீங்க பாத்துக்கங்கன்னு தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதனால ஒரு வாரத்துக்குள்ள கூடணுங்கிறதுனால இந்த ஒரு வாரத்துக்குள்ள கூட்டப்பட்டிருக்கிறது அந்த கூட்டம். அதுல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கூட உறுப்பினர், அப்போசிஷன் லீடர் உறுப்பினர், பிரதமர் உறுப்பினர். அதனால நேற்றுக்கு அந்த குழு கூடி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியதோ அடிப்படையிலே அந்த குழு பரிசீலித்து அதுக்கப்புறம் அந்த முடிவு எடுத்திருக்கு. அதனால இது உச்சநீதிமன்றத்துக்கு எதிரான முடிவு அல்ல.
இல்ல, அந்த இடத்துல தான்
உச்சநீதிமன்றம் என்ன கைட்லைன்ஸ் கொடுத்ததோ அந்த முடிவு அப்படிதான் எடுத்திருக்கு.
உச்சநீதிமன்றம் கொடுத்த கைட்லைன்ஸ் படி இந்த நியமனம் அப்படிங்கிறதும் தேர்வுக்குழு, இந்த நியமன குழுவுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அவங்க தான் கூடி இதை முடிவெடுக்கணும் ஒரு வாரத்துக்குள்ளங்கிறதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு, இல்லை என்று சொல்லவில்லை.
எக்ஸாக்ட்லி. ம்
ஆனால் அங்க ஒருமித்த கருத்து இருந்துச்சா அப்படிங்கிற இடத்துலதான் இந்த கேள்வி வருகிறது.
ம்
2:1 அப்படின்னு வரும் பொழுது இந்த கருத்து இது வந்து கூப்பிட்டு விசாரணை செய்யறதுல என்ன பிரச்சனை இருந்துச்சு?
சகோதரி, ம்
அலோக் வர்மாவை கூப்பிட்டு விசாரணை செஞ்சிருக்கலாம். சிவிசி அறிக்கையின் அடிப்படையிலே இந்த 2:1 ரேஷியோ அப்படிங்கிற அடிப்படையில பெரும்பான்மை வந்து அவரை நீக்கணும்னு சொல்றோம்னு சொல்லி நீக்கிறதுங்கிறது என்ன மாதிரியானதுன்னு தான் கேள்வி.
சகோதரி, 3 பேர் அந்த கமிட்டியில இருக்கிறதுக்கே அதுக்கு தான் காரணம். யாருக்காவது டிஃபரன்சஸ் இருந்தா அந்த மெஜாரிட்டி வியூ எடுத்துக்கணும்னு. இன்னும் கேட்டா நீங்க அலோக் வர்மா அப்பாயிண்ட் பண்ணது 2:1 தான். அப்ப இன்னைக்கு வந்து திரு மல்லிகார்ஜுன கார்கே இவருடைய நீக்கத்துக்கு எதிராக அங்கே செயல்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த 2:1 1 வந்து அதை எதிர்த்தது வந்து திரு மல்லிகார்ஜுன கார்கே. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், இதே திரு மல்லிகார்ஜுன கார்கே தான் இவர் அப்பாயிண்ட் பண்ணும்போது இவர் அப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுன்னு எதிர்த்தவர் அவர் தான்.
அதை இங்க ஆனந்த் ஸ்ரீனிவாசன் பதிவு செஞ்சிருக்கிறாரு.
அதனால ஆமா, அதனால
இப்ப அவங்களுடைய பிரச்சனை வந்து அவர் வந்து நல்லவர் அப்படின்னு அவங்க டிஃபெண்ட் பண்ணல.
இல்ல அது இல்லைங்க, இந்த 2:1 கரெக்டானு இல்லம்மா. இப்ப 2:1 கரெக்டானு கேக்குறீங்களே, அவர் அப்பாயின்மெண்ட்டே 2:1 தான். அதனால அது மெஜாரிட்டி வியூ அங்க வந்து நிச்சயமாக செல்லும். மெஜாரிட்டி வியூ வச்சு தான் அங்க முடிவு எடுப்பாங்க. அது மாதிரி அப்படி எடுத்திருக்கிறாங்க. அது ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது. 2:1 இந்த 2:1 தவறுனா அப்பாயின்மெண்ட் 2:1 தவறுன்னு தான் சொல்லணும்.
இல்ல அந்த இடத்துல அதாவது 2:1 கூட நீங்க அவரை வந்து பெரும்பான்மை நாங்க தான், அதாவது பெரும்பான்மை கருத்து உங்ககிட்ட இருந்ததுனால நீங்க அவரை வந்து நியமிக்கிறீங்க.
நீங்க எங்க கிட்ட இல்ல, ஒரு நிமிஷம், எங்க கிட்டன்னு சொல்லாதீங்க.
ஆனா நியமன
Prime minister plus chief justice, prime minister plus chief justice of India.
குழுவிடம் பெரும்பான்மை இருந்ததை வைத்து நியமனம் செய்திருக்கிறார்கள். ஆனால் ராகுல் காந்தி சொல்கிறார், ரஃபேல் ஊழல் தொடர்பான ஆவணங்களுடைய ஆதாரங்களை அவர் திரட்டியதனால் தான், அதை சேகரித்ததனால் தான் அவர் மீது இந்த நள்ளிரவு நடவடிக்கையே எடுக்கப்பட்டது, அவரை கட்டாய பணி நீக்கம் செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை உங்க மேல வைக்கிறார்.
Okay. ராகுல் காந்தி இப்ப எதை வேணா சொல்லலாங்க. உச்சநீதிமன்றம் இதை பற்றி ஆராய்ந்து இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்து பிரசாந்த் பூஷன், யஷ்வந்த் சின்ஹா இவங்க போன்றவெல்லாம் அங்க ஆர்கியூ பண்ணி பல மணி நேரம் ஆர்கியூ பண்ணி அதுல ஒரு வித முறைகேடும் இல்லைன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்கு.
அதான் பொய் இல்லை, சொல்லவே இல்லை. அது
இப்ப உச்சநீதிமன்றம் அப்படி சொல்லும் பொழுது அதை ஏத்துக்க மாட்டேன், நான் இப்படிதான் பேசுவேன் அப்படின்னு சொன்னா பொறுப்பற்ற முறையில ஒரு தலைவர் பேசுவார்னா பேசிட்டு இருக்கட்டும், அதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? உச்சநீதிமன்றம் தான் இதுக்கு தான் அந்த மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்கு. 3 விஷயத்துல ப்ராசஸ், செலெக்ஷன் ப்ராசஸும் சரி, அந்த ஐ மீன் அதோடைய எவ்வளோ அந்த ரஃபேல் ஏர்கிராஃப்ட் விஷயங்கள் எல்லாம் பத்தி ஆராய்ச்சி அது வந்து அனலைஸ் பண்ணி தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருக்கு.
உச்சநீதிமன்றம் அதையெல்லாம் அனலைஸ் பண்ணி திரும்ப நியமன குழு கிட்ட அந்த சிவிசி அறிக்கையை ஆய்வு பண்ண சொல்லுது, விசாரணை பண்ண சொல்லுது. நீங்க விசாரணை பண்ணாமையே அவரை வந்து தீயணைப்புத்துறை இயக்குனரா மாத்துறது அப்படிங்கறத அவரை கூப்பிட்டு ஏன் விசாரிக்கலங்கிற கேள்வியை இப்ப மல்லிகார்ஜுன கார்கே வைக்கிறாரு.
நான்
விசாரிங்க, விசாரிச்சுட்டு அந்த முடிவு எடுங்கன்றாரு.
அதாவது நான் உச்சநீதிமன்றம் சொல்ல விஷயம், நான் ரஃபேல் விஷயத்துல உச்சநீதிமன்றம் கிளீன் கொடுத்திருக்காரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடைமுறையை ஃபாலோ பண்ணணும்னு அது இருக்கு. அந்த நடைமுறையை அரசாங்கம் ஃபாலோ பண்ணிருக்கு. நேற்று சீஃப் ஜஸ்டிஸோட ரெப்ரசன்டேட்டிவாகவும் இருந்த ஜட்ஜும் கூட அங்க இருந்திருக்கிறாரு. அவங்க எல்லாம் விஷயம் தெரிந்தவர்கள் தான் இருந்திருக்கிறாங்க. அதனால அதுல சார்ஜஸ் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஒண்ணுமே மறுக்கட்டுமே. திரு கார்கே வந்து அவர் சொன்ன சார்ஜ் எதுவுமே இல்லைன்னு சொன்னாரா? அப்படிலாம் சொல்லலையே. அதனால இது 2:1 அங்க எல்லா விதத்திலையும் அந்த இடத்துல அந்த நியமன குழு பரிசீலனை எல்லாம் மேற்கொண்டு தான் செஞ்சிருக்கு.
உச்சநீதிமன்றத்துடைய கைட்லைன்ஸ் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அந்த அடிப்படையில் தான் அவரை மாற்றி இருக்கிறீர்கள்.
கண்டிப்பா
அதானே உங்களுடைய கருத்து?
கண்டிப்பா, ஆமாங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்தை பதிவு செய்ததற்கு நன்றி. கொடுத்த கைட்லைன்ஸ் படி நாங்க கூப்பிட்டு விசாரிச்சோம்,
நன்றி.
அதாம்மா நான் என்ன சொல்கிறேன், அவர் சொல்கிறதுல பல தவறுகள் இருக்குது.
ஆய்வு செஞ்சோம்.
சுப்ரீம் கோர்ட்டில் சீல்டு கவரில் பொய் சொன்னோன்னு கவர்மெண்ட்டே ஒத்துட்ருக்கு. அந்த பொய்யின் பேரில் இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க. அப்போ இந்த ஜட்ஜுக்கு முன்னாடி வச்சதையும் பொய் இருக்கலாம் தான். ஒரு வாட்டி பொய் சொன்னவர் ரெண்டு வாட்டி பொய் சொல்லலாம்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இருங்க, இது சுப்ரீம் ஆமாம், அப்போ அந்த விசாரணையே இல்லாமல் ஏன் எடுக்கிறீங்க?
அது இன்னும் இன்னும் இல்லை, இன்னும் ஆழமா விசாரிக்க வேண்டிய ஒரு விஷயம் சார். இல்ல, சீல்டு கவர்ல பொய் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம ரெண்டு பேருக்குமே எதுவுமே ஆதாரம் இல்லை, அதை நாம பேச முடியாது.
ஏன்னா இதே அவங்களே ஒத்துன்னு இருக்காங்க. அல்ல இல்லை, ஹலோ, இல்லை சாரி, இருக்குது ஆதாரணம் என்கிட்ட இருக்குது, உங்கள்கிட்டயும் இருக்குது. சிஏஜி சீல்டு கவரில் என்ன சொன்னாங்க? சிஏஜி ரிப்போர்ட் கொடுத்து இருங்க, கொஞ்சம் பேச விடுங்களா?
சரி, இல்ல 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 நான் அதுதான் சார், என்ன
இல்லை பேச விட மாட்டேன், நீங்களே பேசுங்க. சிஏஜி ரிப்போர்ட் கொடுத்துட்டோம், அந்த ரிப்போர்ட் பார்லிமெண்ட்டில் வந்துருச்சு, பிஏசி கமிட்டிக்கு போச்சுன்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில் எழுதியிருக்கு. அது மாதிரி ஒன்றும் நடக்கலைன்னு தெரிஞ்சோடனே இவங்க வந்து மாடிஃபை பண்ணி ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து கிளியராக என்னப்பா, முதல் கொடுத்த சீல்டு
இது சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்தது சார். நேத்தைக்கு வந்து பொய்யே சொல்லியிருப்பாங்கன்னு நம்மளே ஒரு அசம்ஷனுக்கு வர வேணான்னு தான் நான் சொல்றேன்.
அதையும் கொஞ்சம் பொய், அது ஏன் பொய் தானே? ஒரு வாட்டி பொய் சொன்னது தான்.
ஒரு நிகழ்ச்சியில நாம ஒரு கருத்தை அசம்ஷன் அடிப்படையில
அப்போ நீங்கள் விசாரணை சரி, அப்போ பொய் இல்லைன்னா விசாரணைக்கு வர வேண்டியது. இந்த பாருங்க, மனசில் கதம் இல்லைன்னா விசாரணைக்கு வர வேண்டியதானே.
விசாரணைக்கு வந்து விசாரணை ஏற்றுக்கணும்னு உங்க கருத்தை நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க.
வரலையே, வரல, எங்களுது இல்லை. இதே கேஸில் ஒரு பொய்யை சொல்லியிருக்கீங்க, இதையும் நாங்கள் பொய்ன்னு சொல்கிறோம். நீங்கள் தானே ப்ரூஃப், burden of proof ப்ரூவ் பண்ணலை.
சரி, அதை proof பண்றாங்களான்னு பார்க்கலாம், என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம்.
இல்லை ப்ரூவ் பண்ணலைங்கிறது தான் உண்மை. இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணலை. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் சௌக்கிதார் சோர் ஹே.
சரி, பார்க்கலாம் சார் என்ன நடக்கிறது அலோக் வர்மா விவகாரத்துலங்கிறத பார்க்கலாம்.
ஆமாம்,
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.